வணக்கம், ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. அனைவருக்கும் குருதி வருடை தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் எல்லார் வாழ்விலும் ஆயுள், ஆரோக்கியம், செல்வ வளம் பெற்று சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல இறைவன் துணை புரியட்டும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நன்னாளில் நம்ம வருடம் முழுதுமே நமக்கு பணத்தடைகள் இல்லாமல் எப்போவுமே செல்வ செழிப்போடு வாழ்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை பற்றி இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழ் புத்தாண்டு அன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களில் இது ஒன்று. அதில் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அதாவது ஒரு 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நம்ம வந்து குளிச்சுட்டு தீபம் ஏற்றணும். வாசல் தெளித்து கோலம் போட்டு, அதே மாதிரி நிலை வாசல் படி இரண்டு சைடுமே பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு நல்லா கோலம் போட்டு எல்லாம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இது வேப்ப இலை, வேப்பம் பூவோடு இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. அந்த வேப்ப இலையை கீழே வச்சுட்டு அது மேலே ஒரு சின்ன தட்டம் வச்சு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இது பிறக்கிறது அப்படின்னாங்கிறதுனால நம்ம வந்து கோதுமை அந்த தட்டத்தில் பரப்பிட்டு அது மேலே ஒரு அகல் தீபம் வச்சு ஒரு நெய் ஊற்றி நம்ம விளக்கேற்றணும். அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி நிலைவாசல் ரெண்டு சைடும் விளக்கு ஏற்றணும். ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்குள்ளே போய் பூஜை ரூமில் நம்ம வந்து விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு நம்ம வந்து வானத்தை பார்த்து தூப தீபம் காமிச்சு நம்ம மனதார இந்த வருடம் எப்போவுமே செல்வ செழிப்போடையும் மன நிம்மதி ஆரோக்கியம் பெற்று நீடூழி வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம வந்து இந்த நாளை சிறப்பாக கொண்டாடணும். அப்படின்னா வருடம் முழுதும் சீரும் சிறப்புமான ஒரு அற்புதமான வாழ்க்கையை நம்ம வாழ்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளும் அனுகிரகமும் அனைவருக்கும் கிடைக்கும். நன்றி. இன்புற்று வாழ்க.